பிரபு நாடார். நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா 10 ரூபாயிலிருந்து 2500 ரூபா வரையும் பிளாஸ்டிக் பொருட்கள்.
வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, மிக மிக குறைவான, அதாவது மலிவான விலையில் பிளாஸ்டிக் பொருட்கள் எங்கே கிடைக்குதுங்கிற பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது 10 ரூபாயில இருந்து 2500 ரூபா வரைக்கும் இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் பொருட்கள் அத்தனையுமே அண்ணன் கடையில் ரொம்ப நிறைய இருக்குதுங்க. இவ்வளோ பொருட்களையுமே அண்ணன் எப்பட்றா ஒரே இடத்துல கொண்டு வந்து இறக்குறாருங்கிறது மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்குதுங்க. எவ்வளோ பெரிய மாலில் போய் பார்த்தா கூட இவ்வளோ பொருள் ஒரே இடத்துல வச்சுருக்க மாட்டாங்க. அவ்வளோ பொருட்கள் அண்ணன் கடையில் ஒரே ரோட்டோர கடை தாங்க வச்சுருக்கிறாரு. அவ்வளோ பார்க்குறதுக்கு பிரமிப்பாக இருக்குது. அவ்வளோ பொருட்கள் வச்சுருக்கிறாருங்க அண்ணன். இந்த கடை எங்கே இருக்குதுனாங்க, நம்ம சேலத்தில், அதாவது ஸ்டீல் பிளான்ட் இருக்குதுங்க. சேலத்துலேருந்து ஒரு 7-8 கிலோமீட்டர் வந்து ஸ்டீல் பிளான்ட் இருக்குதுங்க. அந்த ஸ்டீல் பிளான்ட்டில் ரோட்டோர கடையாக அண்ணன் இந்த கடையை போட்டிருக்கிறாரு. ரெகுலராகவே அண்ணன் இந்த கடை போட்டுட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி சீசனுக்கு தகுந்த நம்ம பிரபு அண்ணன் இந்த கடையை இங்கே மட்டும் இல்லைங்க, ரோட்டோர கடையை நிறைய இடங்களில் போடுறாரு. அதே போல் திருவிழாக்கள், விசேஷ காலங்கள் எங்கெல்லாமோ இருக்குதோ அங்கெல்லாமே திருவிழாவில் இந்த கடையை நிறையா போடுறாருங்க. அதாவது நீங்கள் கூட இந்த வீடியோ சேனல் பார்க்குறவங்க உங்கள் ஊரில் திருவிழா நடந்தால் கூட அண்ணனோட ஃபோன் நம்பர் கொடுத்துருக்குறேன். அந்த ஃபோன் நம்பரை கான்டாக்ட் பண்ணி எங்கள் ஊரில் கொண்டு வந்து கடை போடுங்கன்னு சொன்னாக்கா அண்ணன் கண்டிப்பாக போடுவார். நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற நண்பர்கள், நேயர்கள் மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா அண்ணன் அவர் கடையில் இருக்கிற பொருட்கள் என்னென்ன ரேட்டுக்கு தரேன் அப்படிங்கிறத சொல்லிருக்கிறாரு. அவரோட முழு விளக்கத்தையும் தெரியும். முடிஞ்ச வரைக்கும் இந்த சேனலை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்களேன் இந்த வீடியோவை. அண்ணா இந்த கடையில் என்னென்ன பொருட்கள் பாருங்கள், நானும் பார்க்குறேன் எவ்வளோ பொருட்கள் இருக்குது. கொஞ்சம் நஞ்சமான பொருட்கள் இல்லைங்க. எப்படி கொண்டு வந்து ஒரு இடத்துல இறக்குனாருன்னு ஆச்சரியம்னு சொன்ன பார்த்தீங்களா, அண்ணன் பின்னால் ஒரு லாரி வச்சுருக்கிறாரு. அந்த லாரியில் அத்தனை பொருளை அடுக்கி கொண்டு வந்து இவ்வளோ பொருளையும் அடுக்கி வைக்கிறாருங்க. இப்போ எத்தனை ஸ்டூலு, இதை வந்து ஒரு பெரிய மாலில் அடுக்கி வைக்க வேண்டியதை ரோட்டோர கடையாக போட்டு அடுக்கி வச்சுருக்கிறாருங்க. இதை அடுக்கிறதுக்கு அண்ணனுக்கு ஒரு வாரம் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்க, பின்னால் வண்டி தெரியுது பார்த்தீங்களா, அதில் தான் கொண்டு வராரு. திருவிழானா கூட அந்த இடத்துக்கு இந்த வண்டி மூலமாக கொண்டு போகிறாரு. ரொம்ப சீப்பான ரேட்டில் தராருங்க அண்ணன். இந்த கடையில் என்னென்ன கிடைக்குதுங்கிறத முடிஞ்ச வரைக்கும் சுருக்கமாக நான் சொல்லிடுறேங்களே. அதாவது துணி காய வைக்கிற கிளிப் இருக்குது பார்த்தீங்களா, பிளாஸ்டிக் கிளிப்பு, அதில் ஆரம்பித்து டீ வடிகட்டி, பல் துலக்கிற ப்ரெஷ்ஷு, டஸ்ட்பின்னு, மாப்பு, சீமனம் ஊற்றுறோம் இல்லைங்க, ஆயில் ஊற்றுற புனல், செப்பல் ஸ்டாண்டு, ட்ரே, காய் கூடை, ஸ்டூலு சின்னது பெருசு அதில் இருக்குது. கால் மிதி பிளாஸ்டிக்லேயும் இருக்குது, நூல்லையும் இருக்குதுங்க. பூக்கூடை சின்னது பெருசு விதவிதமாக நிறைய வெரைட்டி வச்சுக்கிறாரு. சேர் நிறைய வெரைட்டியில் வச்சுருக்காருங்க. சேர் வந்து ஈஸி சேரு ஒரு 300 கிலோ தாங்க இருக்கக்கூடிய பெரிய சேர் வரைக்கும் வச்சுக்கிறார். ரேட்டு சீப்பாக தான் சொன்னார். டீப்பாய் இருக்குதுங்க. ஆயில் can, அதாவது சீமனை வாங்குறதுக்கெலாம் கொண்டு போக முடியலைங்க. சீமனை ஆயில் வாங்குறதுக்கு இந்த ஆயில் can இருக்குது. ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினுக்கு ஒரு ஸ்டாண்ட் வச்சுருக்காரு. ரொம்ப சீப்பாக தான் சொன்னார். இரநூறுவா சொன்னார். Fridge, washing machine stand, dishwasher stand வச்சுக்கிறாரு. சமையல் பாத்திரம்லாம் விளக்கி டம்ளர்லாம் கழுவி வைக்கிற பார்த்தீங்களா, அந்த ஸ்டாண்டு. அது வந்து ஒரு 7-8 கிலோ வரைக்குமே இருக்குது. உயரமாக 4 அடி உயரம் வரைக்கும் அண்ணா வச்சுருக்கிறாருங்க. சின்ன சின்ன டம்ளரு, பெரிய டம்ளரு, ஸ்டாண்டு நிறைய இருக்குது. சின்னதும் பெருசுமாக பிளாஸ்டிக் குடம், சின்ன பிள்ளைங்க விளையாடுற குடத்துலேருந்து வீட்டுக்கு தேவையான 18 லிட்ரு, 20 லிட்ரு வாட்ரு குடம் வச்சுருக்கிறாரு. மக்கு விதவிதமாக நிறைய வெரைட்டியில் வச்சுருக்கிறாரு. அதே போல் அஞ்சரை பெட்டி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அஞ்சரை பெட்டி நிறைய வெரைட்டிலையும் இருக்குது. தனித்தனியாக வாங்கிக்கலாம். பிளாஸ்டிக் தனித்தனியாக வாங்கிக்கலாம். ஒரு ரவுண்டுக்குள்ளே ஒரு 10 பெட்டி இருக்கிற மாதிரி இருக்குது, அது வச்சுக்கலாம். அப்புறம் காசு போட்டு வைக்கிற பெட்டிக்குது பார்த்தீங்களா, அது இருக்குது. சோப்பு டப்பா இருக்குது. சீப்பு நிறைய வெரைட்டியில் இருக்குது. பூச்செடி வைப்போம் பார்த்தீங்களா, அலங்கார செடி, அதுக்குரிய ஜாடி, அதாவது பூந்தொட்டி வச்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் துணி துவைக்கிற வாஷிங் டப்பு, அது அரிசி போட்டு வைக்கிற ரைஸ் டப்பு, பிளாஸ்டிக் பேக்கு, டாய்லெட் ப்ரெஸ்ஸுலேருந்து கண்ணாடி வரைக்கும், கீச்சைன் ஸ்டாண்டு, சின்ன பிள்ளைங்க காசு சேர்த்து வைக்கிற உண்டி நிறைய வச்சுருக்குறாங்க. வித விதமாக அத்தனையுமே வெரைட்டி நிறைய இருக்குது. எதை வாங்குறது எதை விடுறதுன்னு, அதாவது நம்ம சேனலில் அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை தாங்க, எதை வாங்குறது எதை விடுறதுன்னே தெரியல அவ்வளோ. ஏன்னா நம்ம எடுக்கக்கூடிய வீடியோ போல அந்த மாதிரி தான் இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்குது. பாருங்கள், அண்ணனோட ஃபோன் நம்பர் கொடுத்துருக்குறேன், இதை வந்து அப்படி சேவ் பண்ணிக்கோங்க.
அதனால தான் முடிக்கிறது.
அதான் வாட்டர் பேரலு ஒரு 22 குடம் பிடிக்கக்கூடிய பெரிய பேரல் வந்து சின்ன 3 குடம் பிடிக்கிற பேரல் வரைக்கும் நிறைய வச்சுருக்காரு.
இங்கே எடுத்துகிட்டு வரதுக்குள்ள பண்ண முடிஞ்சுதாங்க.
இங்கே இருக்கிற பொருட்கள் எல்லாமே ஹோல்சேல் ரேட்டு தாங்க, சில்லறை விலைக்கு தராரு. ஹோல்சேல் ரேட்டில் சில்லறைக்கும் தராரு. எல்லாமே ஒரே ரேட்டு தான். இங்கே வந்து பஸ்ஸில் போகிறவங்க, காரில் போகிறவங்க, பைக்கில் போகிறவங்க, இப்படி நிறைய பேர் வந்து இந்த பொருளை நின்று அவங்களுக்கு தேவையானதை பொறுத்து தேர்ந்தெடுத்து வாங்கிட்டு போகிறாங்க. ஏன்னா ரேட் அந்தளவுக்கு கம்மி. இப்போ பாருங்கள், சேர் பார்த்தீங்களா எவ்வளோ வித விதமாக இருக்குதுன்னு. ஆயில் can பாருங்கள், 30 லிட்ரு 50 லிட்ரு can, நிறைய மாப்பு. இவ்வளவும் ரோட்டோர கடையாக குறைந்த விலையில் கொடுக்குறாங்கிறது மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்குது. பிரபண்ணா அதை பற்றி நிறைய விளக்கத்தை கொடுத்துருந்தாரு, அதையும் நீங்கள் பார்ப்பீங்க. டீ பாயெல்லாம் பார்த்தீங்கன்னா 3-4 வெரைட்டி வச்சுருந்தாருங்க அண்ணன். அதே போல் இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது வெளியூரில் இருந்தால் கூட எங்கள் ஊரில் வந்து கடை போடுவீங்களா அப்படின்னு கேட்டாக்கா கண்டிப்பாக கடை போடுவோம், எந்த இடம்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னார். அதே போல் ஆன்லைன் சேல்ஸு, சிஓடி எல்லாமே தரங்கிறார் அண்ணே. கால் மிதியடி பாருங்கள், பச்சை பசேல்னு இருக்கிற புல் செடியில் இருக்கிற மாதிரி வந்து காட்டன் வரைக்கும் அவ்வளோ இருக்குதுங்க.
பொருள் வாங்கிட்டு ஆன்லைன் பேமெண்ட் பண்ணலாங்கிறாரு. ஃபோன் நம்பர் தரங்கிறாரு. அதுக்கு ஆன்லைன் பேமெண்ட் பண்ணுங்கள். சிஓடி வேணும், அதுக்கும் கூரியர் சார்ஜ் போட்டு அனுப்புகிறேன். உங்களுக்கு என்ன ஃபெசிலிட்டி வேணுமோ அத்தனையுமே செஞ்சு தரேங்கிறாருங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன பொருள் வேணுங்கிறத அந்த ஃபோன் நம்பருக்கு சொன்னீங்களாக்கா அவர் ரேட்டு சொல்லுவார். எந்த அட்ரஸ் சொன்னீங்களாக்கா அந்த அட்ரஸுக்கு அவரே பேக் பண்ணி அனுப்பிச்சி விட்றாரு. நீங்கள் சிஓடியாகவும் பண்ணிக்கலாம், எப்படியெல்லாம் பண்ணிக்கலாங்கிறாரு. இரும்பு ஜானம் முதற்கொண்டு எல்லாமே வச்சுக்கிறார். கரண்டி, ஸ்பூனு, கத்தி, எலுமிச்சை பழம் நசுக்கக்கூடிய அந்த இயந்திரம், சின்னது கைப்பிடி, காய் தோல் சீவுற கருவி, இது எல்லாமே அண்ணன் கொடுக்குறாரு. அதாவது 10 ரூபாயில இருந்துங்கும் போது ஒரு ஸ்பூன் எடுத்தால் கூட 5 ரூபாங்கிறாரு. அதே போல் துணி காய வைக்கிற கயிறு, அது நிறைய 10 மீட்டரில் இருக்குது, 5 மீட்டரில் இருக்குது. இந்த மாதிரி நிறைய வெரைட்டியாக லென்த்துக்கு தகுந்த மாதிரி வச்சுருக்கிறாரு. கத்தரிக்கோல், பீங்கான் ஜாமான்கள், உப்பு ஜாடி நிறைய விதவிதமாக வச்சுருக்கிறாருங்க அண்ணன். பீங்கான் தட்டுக்கள்லாம் பார்த்தா நிறைய வெரைட்டி இருக்குதுங்க. அதாவது பீங்கான் தட்டுலேயே வாழை இலை டிசைன் இருக்குது, பூ போட்ட டிசைன் இருக்குது, சின்னது பெருசு சைஸு நிறைய வச்சுருக்கிறாரு. பிளாஸ்டிக் குண்டி, ஆயில் can, tailoring machine, அது இரும்பு ஜாமானத்துக்கு ஆயில் விட்ற பார்த்தீங்களா அந்த சின்னது பெருசுமா ஆயில் can, இந்த மாதிரி நிறைய தராங்க. அதாவது பொருள் வாங்கிக்கிட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுங்கன்னா அதிகமாக ரேட்டு கொஞ்சம் முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்குறாரு.
போச்சு வந்தால் தான்.
இது என்ன ஒரு பியூட்டினாக்கா நீங்கள் எத்தனை பொருள் எடுத்தாலும் சளி.
உங்கள் பேர் என்னண்ணே?
அண்ணா வணக்கம். நம்ம பேர் வந்து பார்த்தீங்கன்னா பிரபு நாடார். நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா 10 ரூபாயிலிருந்து 2500 ரூபா வரையும் பிளாஸ்டிக் பொருட்கள், அது வீட்டு உபயோகப் பொருட்கள் அனைத்தும் நம்மகிட்ட இருக்குது.
10 ரூபாயிலேருந்து 2500 வரைக்கும் இந்த ரோட்டு கடையிலேயே வச்சுருக்கீங்க.
ஆமாண்ணா, 10 ரூபாயிலிருந்து, ஆமாம், 10 ரூபாயிலிருந்து 2500 ரூபா வரையும் நம்மகிட்ட பொருள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான கிச்சன்ஸ் ஐட்டம் எல்லாமே பிளாஸ்டிக் பொருள் இருக்குது. ஆஃபீஸ்க்கு தேவையான சேரு, ஸ்டூலு எல்லாமே இருக்குது. அது சேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் 250லேருந்து இருக்குது நம்மகிட்ட.
சேர்லாம் என்ன ரேட்டுண்ணே? சேர்லாம் 250லேருந்து சேரு.
ஆமாண்ணா, 250லேருந்து 6 மாதம் வாரண்டி கொடுக்குறோண்ணா.
இதுக்கெல்லாம் கேரண்டி வாரண்டி ஏதாவது உண்டா? 6 மாதம் வாரண்டி கொடுக்குறீங்க.
6 மாதம் வாரண்டி இருக்குது. இப்போ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம ஹோட்டலுக்கு தேவையான ஸ்டூலு, டைனிங் டேபிள் எல்லாமே பிளாஸ்டிக்கில் எல்லாமே ஐட்டம் நம்மகிட்ட இருக்குது.
ஆர்டர் கொடுத்தாலும் பண்ணி தருவீங்களா?
ஆர்டர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணுமோ அத்தனை பீஸ் டேரெக்டாக உங்களுக்கு கொடுத்துடலாம்.
ஆன்லைனில் டெலிவரி கொடுத்துருவீங்க.
பக்கா டெலிவரி கொடுத்துடலாம்.
cash on delivery எல்லாமே
Delivery, GST bill, ஏன் GST bill, cash on delivery. நீங்கள் பேமெண்ட் நமக்கு வந்து கையில் கொடுக்கணுங்கிற அவசியமே கிடையாது. நீங்கள் ஆன்லைனில் அக்கௌண்ட்லேயே போட்டு கொடுக்கலாம்.
அக்கௌண்ட்டில் போட்டலாம்.
உங்களுக்கு ஜிஎஸ்டி பில் வேணும்னாலும் ஜிஎஸ்டி பில் கொடுத்துடலாம். ஜிஎஸ்டி பில் கொடுத்துடலாம். இப்போ உங்களுக்கு தேவையான பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து 20 ரூபா 30 ரூபாலேருந்து லாட் ஐட்டம்ஸ் நிறைய இருக்குது. இப்போ யாருக்கோ ஒருத்தர் கிஃப்ட் கொடுக்கணும் வைக்கணும் அப்படின்னா கூட நம்மகிட்ட கிஃப்ட் கொடுக்குற பொருள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு ஸ்கூலில் ஒரு ஃபங்க்ஷன், அதுக்கு வந்து நம்மகிட்ட வந்து ஒரு 50 பாக்ஸ் வேணும், 60 பாக்ஸ் வேணும், 100 பாக்ஸ் வேணும், 200 பாக்ஸ் வேணும்னாலும் நம்மகிட்ட கொடுக்க வேண்டிய பொருள் நிறையா இருக்குது, அதிகமாக இருக்குது. நீங்கள் தாராளம்.
பேரலெல்லாம் என்ன ரேட்டுன்னு வருது?
பேரில் பார்த்தீங்கன்னா வெளியே நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேரில் 650லேருந்து இருக்குது.
650 இருக்குது.
ஆமாம், 440 440 லிட்டர் உங்களுக்கு.
எத்தனை லிட்டருண்ணா அது? 440 லிட்ரு.
உங்களுக்கு கம்பெனி ரேட், ஓன் ரேட் அப்படியே உங்களுக்கு கொடுத்துட்ருக்குறோம்.
கம்பெனி ரேட்டே தெரியுங்க.
ஆமாம், கம்பெனி ரேட் 650, அதை அப்படியே உங்களுக்கு கொடுத்துட்றோம்.
ஆனால் இந்த செப்பல் ஸ்டாண்ட்லாம் இருக்குதுண்ணா, செப்பல் ஸ்டாண்ட் என்ன ரேட்டு வருதுண்ணா?
செப்பல் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 ஸ்டெப்பு, 4 ஸ்டெப்பு, 5 ஸ்டெப் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 5 ஸ்டெப்பு 500 ரூபாய்க்கு, நான் 3 ஸ்டெப்பு 400 ரூபாய்க்கும் கொடுக்குறோம். எல்லாம் உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ் தான்.
இந்த சமையல் ஐட்டத்தில் கிச்சன் ஐட்டம் இது எத்தனை அடி? 4 அடிங்களா?
4 அடினா இது வந்து பார்த்தீங்கன்னா 4 அடி. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 அடி, 3 அடி, 2 உள்ளது, 3 உள்ளது. வெயிட் கேஜி நம்மகிட்ட வெயிட் கணக்கெல்லாம் கிடையாது, பீஸ் கணக்கு தான். பீஸ் இந்த ரேட்டு, பீஸ் கணக்கு.
பீஸ் கணக்கு.
வெயிட் போட்டே தர மாட்டோம். உங்களுக்கு எல்லாம் ஆஃபர் பீஸ் தான்.
இது என்ன ரேட்டுண்ணா வருது இந்த கிச்சன் ஸ்டாண்டு?
இந்த கிச்சன் ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா 1300.
ரொம்ப சீப்பாக தான் இருக்குது.
ரொம்ப சீப்பாக இருக்கும். 4.5 கிலோ வெயிட் இருக்கும்.
4.5 kilo weight, 1300.
4.5 kilo weight இருக்கும். 300.
ஓகே, அதாவது 50 60 பொருள் எடுக்கலாம் மாட்டேங்குதே.
650.
ஏன்னா இந்த ஃப்ரிட்ஜு ஸ்டாண்டு
ஃப்ரிட்ஜ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா 200.
200,
யாருமே தர மாட்டாங்க. நம்மகிட்ட வந்து வெறும் 200 ரூபா தான் பீஸ்.
200 ரூபா தான் பீஸு.
ஹோல்சேல் பீஸ் 200 ரூபா.
இந்த சீமார் ஐட்டம்லாம் இருக்குது இல்லைங்கண்ணா? அதில்
நான் பாருங்கள், சீமான் எல்லா ஐட்டம்ஸ் இருக்குது. இப்போ லாட்டா நீங்கள் சிங்கிள் பீஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 90 ருபீஸ் கொடுப்போம். இதே 10 15 எடுத்தீங்கன்னா 70, 75 இந்த ரேஞ்சு கொடுத்துருவோம்.
ஹோல்சேல் ரேட்டு தரீங்க எல்லாமே.
ஹோல்சேல் ரேட்டும் தரோம். இதே பார்த்தீங்கன்னா இதில் 5D, 2D, 3D, 6D, 7D எல்லாமே இருக்குது. அதிலே பிளாஸ்டிக் ரூம்ஸ் கேட்டிங்கன்னா அந்த டைப்பும் இருக்குது. அதிலே ஸ்டீல் ஹேண்டில் கேட்டிங்கன்னா ஸ்டீல் ஹேண்டில் இருக்குது. நீங்கள் என்னென்ன மாடல் கேட்குறீங்களோ அத்தனை மாடல் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது.
இந்த கடையில் பார்க்கும்போது எனக்கு பெருமை ஒரு மிகப்பெரிய மாலில் கூட அந்த அளவுக்கு இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு மாலில் இருக்கிற ஐட்டம் அத்தனையுமே வச்சுருக்கிறீங்க.
மக்களுக்கு பிடிச்சதை கம்மி விலையில் கொடுக்கணும்னு நாங்கள் ஒரு 10 வருஷமாக பரம்பரை பரம்பரையாக இதை தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
வச்சுருக்கேன் பாருங்க, லாரியில் கொண்டு வந்து இறக்கி இதுங்க.
ஆமாம், 10 வருஷமாக நம்ம இதை தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
இங்கே இந்த ஸ்டீல் பண்ணல ரெகுலராக கடை போடுவீங்களா?
ரெகுலராக பண்ணுவோம். இது season time, Season time.
Season time இது. Okay,
இப்போ நம்ம பொங்கல் சீசன் வருது பார்த்தீங்களா, அதுக்கோசரம் ஆஃபர்.
ஆமாம். அப்புறம் அதுவும் பண்டிகை ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு ஊருக்கும் பண்டிகை போவீங்க.
பண்டிகை ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு ஊர் தமிழ்நாடு ஃபுல்லாக. ஆமாங்க.
இப்போ உங்கள் நம்பர் கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
உங்கள் நம்பர் கொடுத்துடலாம். கேஷ் ஆன் டெலிவரி உண்டு,
கேஷ் ஆன் டெலிவரி உண்டு, ஆன்லைன் பேமெண்ட் உண்டு, ஜிஎஸ்டி வேணும்னா ஜிஎஸ்டி பில் உண்டு. எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. அரசு என்னென்ன உத்தரவு கொடுக்குதோ அத்தனை உத்தரவையும் கடைபிடிக்கிறோம்.
அத்தனைக்குமே கடைபிடிக்கிறீங்க. ஓகேண்ணே, ரொம்ப சிறப்பாக இருக்குது. ரோட்டோர கடையில் இவ்வளோ பொருளும் கிடைக்குதுங்கும் போது மிகப்பெரிய ஆச்சரியமாக தான் இருக்குது. ரேட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது. உத்தரவாதம் வேறு தரீங்க நீங்கள், 6 மாதம் உத்தரவாதம். வணக்கம்.
பாய்.